தான் ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆபீஸ் அவளோட வீட்ல இருந்து ரொம்ப தூரமா இருக்கிறதுனால டெய்லி வேலைக்கு போயிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேலை செய்ய டைமே கிடைக்கிறது இல்ல, டைம் மொத்தம் டிராவலிங்ல போயிடுதுன்னு மேனேஜர் கிட்ட பேசி ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு வாங்கிக்கிட்டான். வனிதாவோட அத்தையான காந்தம் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். காந்தம்மா வீட்ல இருந்துகிட்டு யாருக்கு என்ன வேணுமோ அத சரியான நேரத்துக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்ல இருக்கிறவங்கள கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவாங்க. எல்லாருக்கும் நல்லதையே செய்வாங்க. ஒரு நாள் காலிங் பெல் அடிச்சது. அம்மா வனிதா, யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு போய் பாருமா. அத்தை, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன் அத்தை, நீங்களே போய் பாத்துறீங்களா? காந்தம்மா மனசுக்குள்ள எதுவுமே வச்சுக்காம சரி யாருதான் பாக்கலாம் அப்படின்னு வந்து கதவை திறந்தாங்க. வந்து பார்த்தா டெலிவரி பாய். இந்தாங்கம்மா பீஸாவை ஆர்டர் பண்ணீங்கல்ல. நில்லுப்பா, நான் எந்த பீஸாவையும் ஆர்டர் பண்ணல. நீ அட்ரஸ் மாதிரி யாருக்கோ கொடுக்க வேண்டியதை இங்க கொண்டு வந்துட்ட. மேடம், இல்ல மேடம், என்னோட மேப்ல இந்த அட்ரஸ் தான் போட்டிருக்கு. வனிதான்றவங்க தான் ஆர்டர் பண்ணிருக்காங்க. என்னது வனிதாவா? வனிதா அப்படின்னா என்னோட மருமக. சரிப்பா குடு, நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு அத வாங்கிக்கிட்டு வனிதாவோட ரூமுக்கு அவங்கள எடுத்துட்டு போனாங்க. வனிதாவோட ரூமுக்கு காந்தம்மா போய் பார்க்கும்போது பொருளுங்கெல்லாம் போட்ட இடத்துலயே இருந்தது. அவ ஒரு பர்கரை கையில வச்சுக்கின்னு சாப்பிட்டுக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. வனிதா, பீஸாவை ஆர்டர் பண்ணிருந்தியா? இப்பதாம்மா டெலிவரி பாய் வந்து கொடுத்துட்டு போனாரு. ஏமா உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லக்கூடாதா? உனக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்க மாட்டோமா? எதுக்குமா வெளியே ஆர்டர் பண்றேன்? ஐயோ அத்தை, உங்ககிட்ட ஏதாவது கேட்டா சுண்டலு வடை பாயசம்னு ஏதாவது பழைய காலத்துது தான் செஞ்சு கொடுப்பீங்க. ஆனா எனக்கு இந்த பீஸா பர்கர் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அதனாலதான் நானே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரி அத்தை, அந்த பீஸாவை இங்க வச்சுட்டு போங்க, இந்த பர்கர் கூட சேர்ந்து அதையும் சாப்பிட்டுக்கிறேன். இப்படி அத்தை கையில இருக்கிற பீஸா பாக்ஸ வாங்கிக்கிட்டா. வனிதாவோட ரூம பார்த்தா காந்தம், வனிதா என்னம்மா ரூம் எல்லாம் இவ்ளோ கலீஜா இருக்கு, உனக்கு நேரம் கிடைக்கும் போது இது எல்லாமே சுத்தபத்தமா வச்சுக்க கூடாதாமா? என்னத்த, எனக்கு நேரம் கிடைக்கும் போதா? எனக்கு நேரம் கிடைக்கும் போது தூங்குறதுக்கே எனக்கு டைம் பத்தல. சரி, ரூம் இப்படி இருக்கிறதுனால என்ன பிரச்சனை? இப்படி இருந்தா ஒன்னும் பரவாயில்ல விடுங்க. அது இல்லம்மா, சாப்பிட்ட பொருளெல்லாம் சாப்பிட்ட இடத்துலயே டப்பாவெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டா ரூமுக்குள்ள இருக்கிற குப்பையும் குறையும், அதே மாதிரி உனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நம்ம இருக்கிற இடம் சுத்தபத்தமா இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதுக்குதாம்மா சொன்னேன், ரூமை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும். அத்தை தப்பா நினைக்காதீங்க, எனக்கு பாடம் எடுக்காதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, எனக்கு ஏற்கனவே நிறைய வேலை இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீங்க இப்ப கிளம்புறீங்களா?
இப்படி மாமியார ரூமுக்குள்ள இருந்து வெளியே போற மாதிரியே சொன்னா. அவங்களும் அவ பேசினதுக்கு கொஞ்ச நேரம் கூட அங்க நிக்காம உடனடியா ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்படி நாட்கள் போச்சு. வனிதா அவ ரூம மட்டும் இல்லாம இடி மொத்தம் வீட்டையே அவளுக்கு தேவையான பொருளுங்களை எங்கெங்க எடுக்கிறாளோ அங்கங்கேயே போட்டுக்கிட்டு இருந்தா. இதனால வீடும் சுத்தபத்தமா இருக்கல. இருந்தாலும் வனிதாவோட மாமியாரான காந்தம்மா மருமக என்ன பண்ணாலும் ஒண்ணுமே கேட்காம சுத்தபத்தமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வனிதா வீட்டை விட்டு வெளியே எங்கேயோ வெளியே போயிருந்தா. அவ வீட்டுக்கு வராங்கட்டியும் அவளோட மாமியாரான காந்தம்மா அவளோட ரூமையும் சேர்த்து வீட்டோட சேர்த்து எல்லாத்தையும் சுத்தபத்தமா பண்ணி வச்சிருந்தாங்க. அன்னைக்கு அவ வர ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அப்பா அத்தை வெளியே போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வராங்கட்டியும் உயிர் போய் உயிர் வந்துருச்சு. சரிங்க அத்தை, எனக்கு சூடா ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி போட்டு கொண்டு வரீங்களா? இப்படி காந்தம்மா போய் காஃபிய கொண்டு வராங்கட்டியும் அவ எடுத்துட்டு வந்த பொருளுங்களெல்லாம் பிரிச்சுக்கிட்டு பொருளுங்களை எடுத்துக்கிட்டு அந்த வேஸ்ட் பாக்ஸ அங்கங்கேயே போட்டுட்டு அவ பாட்டுல எந்திரிச்சு ரூமுக்கு கிளம்பி போயிட்டா. அத பார்த்த காந்தம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்தாலும் மருமகளை எதையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு காஃபிய கொண்டு போய் மருமக கையில கொடுத்துட்டு அவ போட்ட வேஸ்ட் டப்பாங்களை எல்லாத்தையும் அவங்களே எடுத்து போட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வனிதா சத்தம் போட்டு இப்படி சொன்னா, ராஜேஷ், என்னோட லேப்டாப் சார்ஜரை இங்கதான் வச்சேன், நீங்க எங்கேயாவது எடுத்து வச்சீங்களா? இல்ல வனிதா, நான் எடுக்கல. ஒருவேளை அம்மா தான் ரூமை கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒருவேளை அம்மா எடுத்து வச்சிருக்காங்களான்னு கேளு. ஆமா அத்தையே, இந்த ரூமை யார் கிளீன் பண்ண சொன்னது? நான் ஃப்ரீயா இருக்கும்போது தான் கிளீன் பண்ணிக்கிறேன்னு அத்தைக்கு சொன்னல. கிளீன் பண்ண வேண்டியது, இருந்த பொருளை எங்கெங்கயோ வச்சு சாக வேண்டியது. என்ன சொன்ன? நீ ஃப்ரீயா இருக்கும்போது எல்லாத்தையும் சுத்தபத்தமா செஞ்சு வச்சுக்கிறியா? பயங்கரமா ஜோக் அடிக்கிற. ஆமா, நீ எப்ப சுத்தபத்தமா இருந்திருக்க சொல்லு பாக்கலாம். வெளியே இருக்க வேண்டிய குப்பையெல்லாம் வீட்டுக்குள்ளதான் இருந்துச்சு. அததான் எங்க அம்மா ரொம்ப கலீஜா இருக்குதுன்னு சுத்தபத்தமா எடுத்து வச்சுட்டு கிளீன் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஃப்ரீயா இருக்கும்போது ரூமை சுத்தமா வச்சுக்கிறேன்னு சொல்றியே, என்னைக்கு நீ இந்த ரூமை சுத்தமா வச்சிருக்க? எங்க அம்மா இருந்ததுனால ரூமை சுத்தபத்தமா வச்சுக்கிட்டு என்னோட பொருளுங்க எங்கெங்க வைக்கணும்னு வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் என்னோட பொருளுங்க நான் தேடுறதுக்கு முன்னாடியே என் கண்ணு முன்னாடியே இருக்குது. உன்னோட சார்ஜரை கூட அம்மா எங்கேயாவது பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க. பக்கத்துல அலுமார ஓபன் பண்ண உடனே அங்க சார்ஜர் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிருந்தாங்க. பாத்தியா, எங்க அம்மா எவ்வளவு பத்திரமா உன்னோட சார்ஜரை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு. உனக்கு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நிதானம் இருக்கணும். ஒரு மருமகளா நீதான் எங்க அம்மாவுக்கு உதவி செய்யணும். ஆனா நீ உதவியே செய்ய மாட்டேங்கிற, எப்பவுமே வேலை வேலைன்னு இருக்கிற. கொஞ்ச நேரம் வேலையை ஒதுக்கிட்டு எங்க அம்மாவுக்கு உதவி செய்யலாம்ல. எங்க அம்மா தான் உனக்கு உதவி செய்யறாங்க. ஓ, அப்படின்னா உங்க அம்மா நான் ஷாப்பிங்க்கு போனதுக்கு அப்புறம் உங்க அம்மாவுக்கு நான் வேலையில உதவி செய்யல, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்கறேன்னு உங்ககிட்ட சாடி சொன்னாங்களா?
எங்க அம்மா ஒரு நாளும் அந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட சொன்னவங்களே இல்ல. இங்க பாரு, எங்க அம்மாவை நீ புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதானா? எங்க அம்மாவுக்கு நீ உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, வாய்க்கு வந்த மாதிரி எங்க அம்மாவை எதுவுமே சொல்லாத அப்படின்னு கோவமா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். வனிதா இது எல்லாத்துக்குமே காரணம் மாமியார் தான் அப்படின்னு கோவமா மாமியார்கிட்ட வந்து அவளோட கோவத்தை மாமியார் மேல காட்டுனா. என்னத்த இப்ப சமாதானமா? இப்போ பால் குடிச்ச மாதிரி ஆச்சா? எல்லாரும் முன்னாடியும் நீங்க தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யற மாதிரியும் நான் எந்த வேலையும் செய்யாத சோம்பேறி மாதிரி தானே ஆயிடுச்சு. நான் ஒத்தையில எவ்வளவு வேலை தான் செய்ய முடியும்? அந்த பக்கம் ஆபீஸ் வேலையும் செஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் உங்களுக்கும் உதவி செய்ய முடியுமா? இவ்வளவு வயசா இருக்கு, மருமக மேல பையன்கிட்ட சாடி சொல்றதுக்கு புத்தி இருக்கணும் அப்படின்னு கோவமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அந்தம்மா மருமகளோட பேச்ச கேட்டு கவலையோட திரும்பி பார்க்கும்போது அவங்களோட ஃப்ரெண்டான அனுசுயம்மா அங்க இருந்தாங்க. அங்க நடந்தது எல்லாமே அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அனுசுயம்மா காந்தம்மாவை சமாதானப்படுத்தி, இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வர்றதுக்கு நீதான் காரணம். நீ தானே உன் மருமகளை எந்த வேலையும் செய்ய விடாம எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு ஒண்டியா செஞ்சியே, அது உனக்கு தேவையா? அவ செய்யற தப்பு என்ன ஏதுன்னு அன்னைக்கே நீ கண்டிச்சு சொல்லியிருந்தேனா இன்னைக்கு உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுல்ல. அது எப்படி அனுசூயா நான் சொல்ல முடியும்? என் பையன் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டு வந்துட்டான். அவன் பொண்டாட்டிய பார்த்து அவ அந்த வேலை செய்யல இது செய்யலன்னு நான் ஏதாவது சொன்னா மாமியாருக்கு மருமகளை பிடிக்கல, அதனாலதான் இப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஊருக்குள்ள ஜனங்களும் பேசுவாங்க, என் மருமகளும் பேசிக்குவா. நான் அவளை செல்லமா பார்த்தேன், அத பத்தி கூட அவ யோசிக்காம என்னையே திட்டிட்டு போறா. சரி, நீ கவலைப்படாத, உன் மருமகளோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அவ எல்லா வேலையும் செய்யற மாதிரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. இந்த ஐடியாவை அம்பலப்படுத்துனா அதுக்கப்புறம் உன்னோட மருமக துண்ட காணோம் துணிய காணோம்னு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவா. அவளோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு வீட்டுக்கு யாருக்கு என்னென்ன வேணும்னு அவளே அடிக்கு மேல அடி விழுந்தா செய்ய ஆரம்பிச்சிருவா. அப்படியா? இத்தனைக்கும் என்ன அந்த ஐடியா அப்படின்னு கேட்ட உடனே அனுசூயம்மா காந்தம்மா காதுல ஏதோ சொன்னாங்க. காந்தம்மாவும் சிரிச்சுக்கிட்டு சரின்னு சொன்னாங்க. காந்தம்மா உடம்புக்கு முடியாம இருக்கிற மாதிரி நாடகம் பண்ணிக்கிட்டு உக்காந்துருந்தாங்க. உடனே வந்து பார்த்த பையனான ரமேஷ் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவை பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டான். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாமியாரை பார்த்து கதவு சாத்திக்கிட்டு உள்ள வந்துட்டா. உடனே அவளுக்கு ஒரு போன் வந்தது. குட் மார்னிங் சுப்ரஜா, ஆபீஸுக்கு கிளம்பி போயிட்டியா? குட் மார்னிங். எனக்கு குட் மார்னிங், ஆனா உனக்கு பேட் மார்னிங். ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு உன்னோட பர்த்டேன்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எப்படி விஷயம் தெரிஞ்சதுன்னே தெரியல. அவங்க எல்லாருமே உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக உன்னோட வீட்டுக்கு வர போறாங்க. நீ சோம்பேறின்னு எனக்கு தெரியும், அதனாலதான் இந்த விஷயத்த முதல்லயே சொன்னா நீ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்குவேன்னு தான் நான் இந்த நேரம் பார்த்து ஃபோன் பண்ணேன். ஓ my God, இன்னைக்கு என்னோட பர்த்டேயே இல்ல. ஆமா, என்னோட பர்த்டேன்னு அவங்களுக்கு யார் சொன்னது? அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடு. நீ என்ன சொன்னாலும் அவங்கள நிறுத்த முடியாது, ஏன்னா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோ, 3 மணி நேரத்துல நாங்க எல்லாருமே உன் வீட்டுல இருப்போம்.
உடனே காலை கட் பண்ணிட்டு வனிதா வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தா. பார்த்தா எல்லா பொருளுங்களும் போட்ட இடத்துலயே கலீஜா இருந்தது. ஐயோ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு வர போறாங்களே, வீடு என்ன இவ்ளோ கலீஜா இருக்கு? வீடு கலீஜா இருந்தா அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி என் மரியாதையே போயிடும். வீடு இவ்ளோ கலீஜா இருக்கிறது பார்த்தா என்ன சொல்லுவாங்க? மாமியார்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்களுக்கும் உடம்பு சரியில்லை. அவங்க வர்றதுக்கு முன்னாடி வீடை சுத்தபத்தமா கிளீன் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். உடனே வனிதா வீடு சுத்தபத்தமா வச்சுக்கிறதுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமியார் படுத்துக்கிட்டே மருமக வேலை செய்யறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, வீட்டை கூட்டி பெருக்கிறது இவ்ளோ பெரிய கஷ்டமா? சிஸ்டம்ல உக்காந்து எவ்வளோ வேலை வேணாலும் செய்யலாம். ஆனா இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் செய்ய முடியல. ஐயோ, என் மாமியார் இவ்வளவு நாளா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்கட்டியும் சீக்கிரமா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணணும். இப்படி வீடெல்லாம் கிளீன் பண்ணி அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டா. அதுக்குள்ள அவங்களும் வந்துட்டாங்க. வந்த உடனே வனிதாவுக்கு விஷ் பண்ணி கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு வனிதாவோட வீடு எவ்வளவு சுத்தபத்தமா வனிதா வச்சிருக்கா அப்படின்னு வனிதாவை பார்த்து பாராட்டினாங்க. வனிதாவும் சந்தோஷப்பட்டா. அதை கேட்டு சந்தோஷப்பட்ட வனிதா அவ செய்யற வேலையோட வீட்டையும் சுத்தபத்தமா வச்சுக்கணும்னு சுத்தபத்தமா வச்சுக்க ஆரம்பிச்சா. எல்லாமே பார்த்த காந்தம்மா ஃப்ரெண்டான அனுசுயா அம்மாவுக்கு மனசுக்குள்ளேயே thanks சொன்னாங்க. டிசம்பர் மாசம் காலையில மணி 3:30 ஆயிருந்துச்சு. குளிரு பயங்கர புயல் காத்து மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா அந்த நேரம் பார்த்து காந்தம்மா வீட்டுல லைட் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. மகளான காஞ்சனா தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு ஒரு ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு சமைக்கிறதுக்காக வந்தா. ஐயோ, இன்னைக்கு குளிரு பயங்கரமா இருக்கு போல. கொலைய திறந்தா பச்சை தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு வருது. மாமாவுக்கும் வருணுக்கும் சீக்கிரமா பசி எடுத்துரும். நானும் சீக்கிரமா சமைச்சு முடிச்சிடணும். காஞ்சனா காய்கறி எல்லாம் எடுத்து கட் பண்ண ஆரம்பிச்சா. அதுக்காங்கட்டியும் மாமியாரான காந்தாம்மாவும் சமையல் ரூமுக்கு வந்தாங்க. ஏமா காஞ்சனா, இப்பதான் எந்திரிச்சியா? நான் அலாரம் கூட வச்சுக்கிட்டேன். ஆனா குளிருக்கு என்னால எந்திருக்க முடியல. நீ ஒண்டியாவே எந்திரிச்சு கஷ்டப்படுறியா? பரவாயில்லைங்க அத்தை, எனக்கு இது பழக்கமாயிடுச்சு. நேத்தே மாமா ரொம்ப பசிக்குது அப்படின்னு நைட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தாருல்ல, அதுக்குதான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு கிச்சடி அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லதாச்சுமா, நீ உப்புமா செஞ்சது நல்லதாச்சு. உப்பானா சீக்கிரமாவே ஜீரணமாயிடும். பாவம் உங்க மாமா ராத்திரி 2 மணிக்கே எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாள் எல்லாரும் நல்லா நிம்மதியா படுத்து தூங்கும்போது ராகவையா ஜோரா கத்திக்கிட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு உக்காந்தாரு. அவருக்கு ரொம்ப வயிறு வலி. ஓ காந்தம்மா, நான் செத்துக்கிட்டு இருக்கேன்டி. வயித்துல என்னவோ பயங்கரமான வலி, என்னால மூச்சு கூட விட முடியல, ரொம்ப வலிக்குது. ஏங்க என்னங்க ஆச்சு சொல்லுங்க. காஞ்சனா அம்மா, வருண் என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் வாங்க. சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடி வந்தாங்க. அருண் அவங்க அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் டாக்டர் கிட்ட சொல்லி மருந்தெல்லாம் கொடுத்தாங்க.
ராகவையா, நீங்க பயப்பட தேவையில்லை. ஆமா, நைட்டு நீங்க என்ன சாப்பிட்டீங்க, எத்தனை சாப்பிட்டீங்க, எந்த டைமுக்கு சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். டாக்டர், நான் ஒரு 11 மணிக்கு மசாலா போட்டு நல்லா குழம்பு ஊத்தி சோறு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமா பொரியல் போட்டுக்கிட்டேன். அப்படியே சாப்பிட்ட உடனே படுத்து தூங்கிட்டேன். அதுதான் நீங்க செஞ்ச பெரிய தப்பு. இந்த குளிர்காலத்துல அதிகமா ஒரு மனுஷனுக்கு ஜீரண சக்தி இருக்காது. அதனால ஃப்ரீயா ஜீரணம் ஆகுற மாதிரி ஃபுட்டை சாப்பிட்டுட்டு சீக்கிரமா சாப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் கழிச்சு தான் தூங்கணும். அதான் பிரச்சனை. டாக்டர், எனக்கும் நடக்கும்போது அப்படியே ரொம்ப டயர்ட் ஆகுது. எனக்கும் கொஞ்சம் செக் பண்ணுங்க டாக்டர். டாக்டர் அருணுக்கு செக் பண்ணி ரிப்போர்ட்டை பார்த்து கொஞ்சம் சீரியஸ் ஆயிட்டாரு. அருண், நீங்க கூட இந்த வயசுல இருக்கக்கூடாத கொலஸ்ட்ரால் உங்க உடம்புல இருக்கு. உங்க வீட்ல எல்லாருமே ரொம்ப லேட் நைட்டா தான் சாப்பிடுறீங்கன்னு எனக்கு தோணுது. நீங்க எல்லாருமே கொஞ்சம் ஃபுட்டுல நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டியதா இருக்கு. டாக்டர், இப்ப நாங்க என்ன பண்றது டாக்டர்? நீங்க எல்லாருமே சூரிய அஸ்தமம் ஆகுறதுக்கு முன்னாடி, அப்படின்னா ஒரு 6 மணிக்கே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடணும். சூரியன் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஜீரண சக்தி ஃப்ரீயா ஆகும். சூரியன் முழுகிட்டானா உங்களுக்கு ஜீரண சக்தியே ஆகாது. முக்கியமா பெரியவர், அது மட்டும் இல்ல அருண், நீங்களும் ஃபாலோ பண்ணணும். இப்போ காலையில 4 மணி. காஞ்சனா சுட சுட கிச்சடிய ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சா. ராகவையா, அருண், ஸ்ரேயா, காந்தம்மா அவங்களும் டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து இருந்தாங்க. அப்பா, வெளி உலகத்துல எல்லாரும் நிம்மதியா படுத்து தூங்கும்போது நம்ம மட்டும் காலையில 4 மணிக்கு சாப்பிடுறது பார்க்கவே விசித்திரமா இருக்குல்ல? விசித்திரமா ஒண்ணும் இல்லன்னு, இது நம்மளோட ஹெல்த் சீக்ரெட். ராத்திரி 6 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுறோம்ல, நைட்டு 10 மணிக்கெல்லாம் நம்ம படுத்து தூங்கிடுறோம். அதுக்குதான் இந்த நேரத்துல பசி வயித்துல தாண்டவமாடுது. ஆமாமா ஸ்ரேயா, நேத்து சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிட்டது. நைட்டு முழுக்க நல்லாதான் இருந்தது. காலையில 3 மணி ஆச்சோ இல்லையோ வயித்துக்குள்ள பசியில தாண்டவம் ஆடிக்கிட்டு இருந்தது. உடனே எனக்கு மறுபடியும் கேஸ்ட்ரிக் பிரச்சனை வந்துருமா அப்படின்னு பயம் ஆயிடுச்சு. அதுக்குதானங்க டாக்டர் சொன்ன மாதிரி சாயங்காலம் 6 மணிக்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி சாப்பிடுறதுனாலதான் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாம போச்சு. இருந்தாலும் காலையில 3 மணிக்கு பசி எடுக்குது. அதுக்குதான் அத்தை நம்ம சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிட்டு அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எல்லாரும் எந்திரிச்சு உக்காந்து சாப்பிடுறோம். இப்படி சாப்பிடுறது கூட உடம்புக்கு நல்லதுதான். அதிகாலையில எந்திரிச்சு எல்லாரும் சாப்பிடுறதுனால அன்னைக்கு முழுக்க எல்லாரும் ஆக்டிவ் தானே இருக்கீங்க. சரி அத்தை, இருங்க, நான் சுட சுட கிச்சடி கொண்டு வரேன் அப்படின்னு போய் மருமக எல்லாருக்கும் சுட சுட கிச்சடிய போட்டு கொடுத்தா. அந்த கிச்சடியோட வாசனை வீடு முழுக்க பரவி இருந்தது. காஞ்சனா, உண்மையிலேயே இந்த சுட சுட கிச்சடி சாப்பிட ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உனக்கு தான் நாங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிடணும். எங்களோட ஆரோக்கியத்துக்காக நீயும் காலையில எந்திரிச்சு சமைச்சு குடுக்கறல.
அது என்னங்க பேச்சு? உங்க ஆரோக்கியம் தானே எனக்கும் முக்கியம். இருந்தாலும் எனக்கு இந்த நேரத்துக்கே எந்திரிச்சு எந்திரிச்சு எனக்கு இது ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு. காலையில சீக்கிரமா எந்திரிச்சு அடுப்புக்கிட்ட நின்னு சுட சுட சமைக்கிறது பழக்கமும் ஆயிடுச்சு, குளிரும் போயிடும். பாத்தியா காந்தம்மா, நம்ம மருமக எவ்வளோ நல்லவ அப்படின்னு நம்மளுக்காக காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிக்கிறா. கிச்சடி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா வயித்துக்கு ரொம்ப சமாதானமா இருக்கு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த விஷயம் எல்லாம் சொன்னா எல்லாரும் உட்காந்து சிரிக்கிறாங்க. கோழிங்க மாதிரி சாயங்காலமே படுத்து தூங்கி அதிகாலையில எந்திரிச்சு சாப்பிடுறீங்களான்னு கிண்டல் பண்றாங்க. சிரிக்கட்டும் ஸ்ரேயா, ஆனா ஆரோக்கியமா இருக்கிறது நம்மளுக்கு முக்கியம் இல்ல. ஆதி காலத்துல ரிஷி முனிங்க நம்மளோட மூத்தவங்க கூட இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். அவங்க எல்லாம் சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடாம அப்படியே படுத்து தூங்கிடுவாங்களாம். அதுக்குதான் அவங்க 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இந்த ஜெனரேஷன்ல நைட்டு 11 மணிக்கு சிக்கன் பிரியாணியை சாப்பிட்டு நோயை வர வச்சுக்கிறாங்க. நானும் இந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னோட பாடி எனக்கு லைட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதிகாலையில எந்திரிச்சு சாப்பிடுறதுனால அதுக்கப்புறம் ஆபீஸுக்கு போகும்போது ஃபுல் எனர்ஜியா ஃபுல் லைட்டா ஃப்ரீயா இருக்கு. ஆமாண்டா, உங்க அப்பாவுக்கு கூட இந்த மாதிரி சீக்கிரமா சாப்பிடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்ல. நைட்ல இருமலு மூச்சு திணறல் எதுவும் இல்லாம நல்லா தூங்குறாரு. எனக்கு ஒரே ஒரு கவலை தான், நம்ம அதிகாலையில எந்திரிச்சு லைட்டு போட்டுக்கிட்டு பாத்திரம் சவுண்டு பண்றதுனால நேத்து சுப்பாராவ் என்னை கூப்பிட்டு கேட்டாரு, ராகவையா, உங்க வீட்ல எப்ப பார்த்தாலும் இந்த நேரத்துல யாரோ திருடன் வந்து போற மாதிரியே சத்தம் கேக்குதுன்னு. வார்த்தையை கேட்டு எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. பரவாயில்ல மாமா, நாளைக்கு அவருக்கும் இந்த நேரத்துல சமைச்சு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்து அனுப்பிடலாம். இந்த ருசிய சாப்பிட்டு அவரும் மறுநாள்ல இருந்து நம்ம வீட்டுக்கே வருவாரு. அம்மா அண்ணி, நீங்க செஞ்சிருக்கிற கிச்சடி ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிச்சடிக்கு நீங்க போட்டிருக்கிற காரம் மிளகு எல்லாம் சாப்பிடும்போது இருமல் சளி எல்லாம் விட்டு நம்மள தூரமா போயிடும். இது குளிர்காலம் ஆனதுனால இஞ்சி மிளகெல்லாம் அதிகமா போட்டிருக்கேன். இது இம்யூனிட்டிய கூட அதிகமாக்கிடும். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து ஹால்ல உக்காந்து இருந்தாங்க. இருந்தாலும் இருட்டாதான் இருந்தது. இப்போ வயிறு நிறைஞ்சு போச்சுல்ல, மறுபடியும் தூக்கம் வருது. எல்லாரும் போய் படுத்து தூங்கலாமா? ஏங்க, இப்ப போய் மறுபடியும் படுத்து தூங்குனா டாக்டர் சொன்ன மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? டாக்டர் என்ன சொன்னாங்க? சாப்பிட்டு 2 மணி நேரம் ஆனதுக்கு அப்புறம் தான் படுத்து தூங்கணும்னு சொன்னாங்க. இப்ப நம்ம எல்லாரும் எந்திரிச்சு ஒண்ணு வாக்கிங் போலாம், இல்லனா இப்படியே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். வெளியில குளிரில காஞ்சனா, வாக்கிங் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஆமா, வெளியில போய் நடந்தாதானே குளிருதுன்னு சொல்றீங்க. இப்படியே ஹால்ல அந்த பக்கம் இந்த பக்கம் நடுங்க. இல்ல ஸ்ரேயா, அப்பா கூட சேர்ந்து சதுரங்கம் ஆட்டம் விளையாடு. ஏங்க, நீங்களும் நியூஸ் பேப்பர் படிங்க, இல்லனா ஆபீஸ்ல மேல் ஏதாவது பாருங்க.
அப்போ நானுமா? அத்தை, நீங்க மத்தியானம் சமையலுக்கு எனக்கு சமையல் ரூம்ல கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்படியே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா தானே ஜீரண சக்தியும் அதிகமாகும். இன்னைக்கு நான் சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன். என்னோட பெண்டிங் ஒர்க் எல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இதனால ஆபீஸ்ல எனக்கும் ட்ரஸ்ட் அதிகமா இருக்காது. நானும் போய் படிக்கிறேன். காலையில படிச்சா நல்லா மூளைக்கேறுமாமே. பாத்தியா காஞ்சனா, நம்ம மருமக வீட்டோட பழக்க வழக்கத்தை எப்படி மாத்திட்டா அப்படின்னு. நம்மளோட நோய் பிரச்சனைய ஒரு பழக்க வழக்கமாவே மாத்திட்டா. ஒரு வாரத்துக்கு அப்புறம் கிளினிக்ல டாக்டர் ராகவையா அதுக்கப்புறம் கிரண செக் பண்ணி பார்த்தாரு. வெரி குட் ராகவையா, இப்ப உங்க வயிறு பாத்தீங்களா, தொட்டு பார்த்தா எவ்வளவு ஸ்மூத்தா இருக்குன்னு. கேஸ் பிரச்சனை எல்லாம் போய் இப்பதான் உங்க உடம்பு நல்லா இருக்கு. ஆமா டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே நாங்க காலையில சீக்கிரமா எந்திரிச்சு சாப்பிடுறதுனால கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் இல்ல. நல்லா படுத்து நல்லா தூங்குறோம், நல்லாவே ஜீரணமாகுது. இப்பெல்லாம் எனக்கு மொத மாதிரி இல்ல, படுத்த உடனே நல்லா தூக்கம் வருது. ஓஹோ, 4 மணிக்கே சாப்பிட்டுருவீங்களா? ரொம்ப நல்லதாச்சு. ஆதி காலத்துல எல்லாம் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. காலையில சூரியன் உதயம் ஆவறதுக்கு முன்னாடியே சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்க மருமக ரொம்ப புத்திசாலியான வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் கூட இப்போ குறைஞ்சு போச்சு. இனிமே நீங்க எப்பவுமே ஆக்டிவா இருப்பீங்க பாருங்க. Thank you doctor. Credits எல்லாம் என்னோட பொண்டாட்டி காஞ்சனாவுக்கு தான். அவ தான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கலனா எங்க நிலைமை என்ன? உண்மைதான், இந்த காலத்துல அந்த மாதிரி எல்லாம் யாரு கிடைப்பா? உங்க ஹெல்த் நல்லா இருக்குன்னா அதோட கிரெடிட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தான் போய் சேரணும். இப்படி காஞ்சனா சாயங்காலம் 5 மணிக்கே சமையல் செய்ய ஆரம்பிச்சிருவா. இப்படி நைட்டுக்கு சுட சுட சப்பாத்திய செஞ்சு கொடுத்தா. ராகவையா சமையல் அறைக்கு வந்தாரு. அம்மா காஞ்சனா. சொல்லுங்க மாமா. டாக்டர் உன்னை பத்தி பெருமையா பேசினாருமா. உன்னாலதான் எங்க உடம்பு இவ்ளோ நல்லா இருக்குன்னு பெருமையா சொன்னாரு. நான் எப்பவுமே காலையில உன்னை எழுப்பி எங்களால உன்னோட டைமும் வேஸ்ட் ஆகுதுன்னு கவலைப்படுவேன். ஆனா இன்னைக்கு ரிப்போர்ட்ஸ் பார்த்த உடனே நீ கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷமாச்சு. மாமா, உங்க உடம்பு நல்லா இருக்கிறதுக்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோம். இருந்தாலும் காலையில எந்திரிச்சு இவ்ளோ வேலை செய்யறதுனால எனக்கும் ஒரு லாபம் இருக்கு மாமா. என்னம்மா அது? நம்ம காலையில சாயந்தரம்னு சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிட்டுட்டு டிவி பார்க்காம பேசிக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம்ல. இது நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச பெரிய வரம். பகல் முழுக்க அவங்கவுங்க வேலையை செஞ்சுக்கிட்டு பிஸியா இருப்போம். அதிகாலையில எந்திரிச்சு நம்ம எல்லாரும் ஒத்துமையா உண்மையான குடும்பமா வாழ்றோம்ல அத்தை. ஆமா அண்ணி, அந்த காலையில வெப்ஸ் ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு அத பார்க்கவே ரொம்ப சந்தோஷம். ஓ, இந்த குளிர்காலம் நம்மளுக்கு ஒரு புது லைஃப் ஸ்டைல கொடுத்திருக்குன்னு சொல்றீங்க.
காலம் காலையில எந்திரிச்சு சாப்பிடுறது ஃபேமிலியோட ட்ரேட்மார்க். எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காஞ்சனா எல்லாருக்கும் திருப்தியா சப்பாத்திய செஞ்சு கொடுத்தா. சாயங்காலம் 6 மணி ஆன உடனே அவங்களோட டின்னரும் முடிஞ்சிச்சு. காலையில 4 மணிக்கு எல்லாரும் பிரேக்ஃபாஸ்டுக்கு ரெடியா இருந்தாங்க. நம்மளோட ஆரோக்கியம் கெட்டு போறது ஒரு எச்சரிக்கை அப்படின்னா அதை சரி பண்றது கூட நம்ம கையில தான் இருக்கு. ராகவையாவோட கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அருணோட கொலஸ்ட்ரால் பிரச்சனை அந்த குடும்பத்தை பயத்துக்கு கொண்டு போச்சு. ஆனா காஞ்சனா அவங்க மேல எடுத்துக்கிட்ட கேரும் அந்த வீட்டுக்காரங்க நடந்துகிட்ட முறை அவங்கள ஆரோக்கியமா மாத்திச்சு. குளிர்காலத்துல காலையில எந்திரிச்சு சமைக்கிறது கஷ்டம்தான். அந்த கஷ்டத்துல தானே ஆரோக்கியம் இருக்கு. பழைய காலத்து சமையலு இந்த காலத்து ஹெல்த் டிப்ஸுங்களும் இருந்தா அவரோட வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கும். காஞ்சனா குடும்பம் நிரூபிச்சு காட்டுச்சு. இப்ப இவங்க குடும்பம் ஆரோக்கியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் முன் உதாரணமா இருந்துச்சு.